தமிழகத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் அமமுக வேட்பாளர்கள் பரிசு பெட்டகம் சின்னத்திலேயே போட்டியிட தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. இதனிடையே OPS CPS தரப்புக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் சசிகலா சார்பில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் 38 மக்களவை மற்றும் 18 சட்டமன்ற தொகுதிகள் இடைத்தேர்தலில் போட்டியிட குக்கர் சின்னம் ஒதுக்கக் கோரி அமமுக கோரிக்கை விடுத்திருந்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் அந்த கோரிக்கையை நிராகரித்தது. ஏதேனும் பொதுச் சின்னத்தை அமமுகவிற்கு வழங்க தேர்தல் ஆணையத்திற்கு பரிந்துரை செய்தது. இதைத் தொடர்ந்து அமமுகவுக்கு பரிசு பெட்டகம் சின்னம் வழங்கப்பட்டது. அந்த சின்னத்திலேயே அக்கட்சி மக்களவை மற்றும் 18 தொகுதி இடைத்தேர்தலை சந்தித்தது. இந்நிலையில் தமிழகத்தில் காலியாக உள்ள சூலூர், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், ஒட்டப்பிடாரம் ஆகிய 4 தொகுதிகளுக்கு வரும் மே 19ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. அந்த தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்த ttv dinakaran 3 நாட்களுக்கு முன்பு அமமுகவை கட்சியாக பதிவு செய்ய தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்தார். அதே சமயம் 4 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் போட்டியிட பரிசு பெட்டகம் சின்னத்தையே ஒதுக்கக் கோரி ttv dinakaran தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தில் நடைபெறவுள்ள 4 சட்டமன்ற தொகுதிகள் இடைத்தேர்தலில் அமமுகவுக்கு பரிசு பெட்டகம் சின்னத்தை ஒதுக்கி தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய ttv dinakaran தரப்பு வழக்கறிஞர் ராஜா செந்தூர் பாண்டியன் உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் செயல்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பினை முழுவதுமாக அமல்படுத்தும் உயரிய நோக்கில் திரு ttv dinakaran அணியைச் சேர்ந்த 4 நபர்களுக்கும் 4 வேட்பாளர்களுக்கும், அதாவது சூலூர், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம் மற்றும் ஒட்டப்பிடாரம் 4 தொகுதிகளுக்கும் நடக்கும் தேர்தலில் திரு ttv dinakaran அணியை சேர்ந்த நபர்களுக்கு பரிசுப்பட்ட சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையம் தற்போது ஒதுக்கியிருக்கிறது.
இதற்கிடையே இரட்டை இலை சின்னத்தை OPS மற்றும் EPS தரப்புக்கு ஒதுக்கியதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் சசிகலா தரப்பில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 2017ஆம் ஆண்டு இரட்டை இலையை EPS, OPS ஆகியோருக்கு தேர்தல் ஆணையம் வழங்கியதற்கு தடை கோரப்பட்டது. இந்த வழக்கை முடித்து வைத்த உச்சநீதிமன்ற உத்தரவை மறுபரிசீலனை செய்ய கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.